வணக்கம் மக்களே. ஆளுநரால் நிறுத்தி வைக்கப்பட்ட தமிழக அரசின் 10 சட்ட மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் வந்து இன்றைக்கி ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு தவெக அறிக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் அந்த 10 மசோதா என்னென்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முதல் மசோதா வந்து தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இது வந்து துணைவேந்தர்கள் நியமன அதிகாரத்தை ஆளுநர்கள்கிட்ட இருந்து முதல்வருக்கு வந்து மாத்திர ஒரு வழிவகை செய்கிறதா மசோதா. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இது பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் நியமன அதிகாரம் அதை வந்து யார் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து முன்னாடி ஆளுநர்கிட்ட இருந்தது, அதையும் மாற்றுறதுக்கான விஷயம். மூணாவது வந்து பெரியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இதுவும் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நிர்வாக அமைப்பில் இருக்கிற தேவைப்படுற மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு யார் யார் அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத மாற்றுறதுக்கான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இது வந்து அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் அந்த அதிகாரத்தை வந்து ஆளுநர்கிட்ட இருந்து முதல்வருக்கு மாற்றி விடுறதுக்கான ஒரு மசோதா. அடுத்து ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இது பார்த்திங்கன்னா மருத்துவ பல்கலைக்கழக நிர்வாக மாற்றங்களை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு வழிவகை. அடுத்து ஆறாவது தமிழ்நாடு ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் மாற்றம் செஞ்சுக்கலாம், யார் அப்படின்னா தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். அடுத்து ஏழாவது வந்து தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இது வந்து திறந்த நிலை பல்கலைக்கழக நிர்வாக அமைப்பில் மாற்றங்கள் கொண்டு வர்றதுக்கான ஒரு வழிவகை. அடுத்தது தமிழ்நாடு சட்ட பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. சட்ட பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரத்தை வந்து சிஎம்முக்கு வந்து வழங்குறதுக்கான ஒரு வழிவகைக்கான இந்த மசோதா தான் இது. அடுத்து ஒன்பதாவது தமிழ்நாடு தொழில்நுட்ப பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. இதில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப பல்கலைக்கழக அந்த மேனேஜ்மெண்ட்டில் வந்து என்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறது யார் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிவகை. அடுத்து பத்தாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. ஸோ இது வந்து வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை வந்து முதல்வருக்கு மாற்றி வழங்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான விஷயம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து மேக்சிமம் ஆளுநர்கிட்ட இருந்த அதிகாரங்கள் அதெல்லாம் பறிக்கிறதுக்கான மசோதா. அதனால் அது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணிட்டார் அவர், கிடப்பில் போட்டுட்டு அதை குடியரசுத் தலைவருக்கு ரொம்ப லேட்டாக அமைச்சார். ஸோ இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களோட அதிகார உச்ச வரம்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் 142வது சட்டம், அதில் வந்து முதல்வருக்கு சாரி குடியரசுத் தலைவருக்கு அமைச்ச விஷயங்களை இவங்களால் ஒப்புதல் கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த பேஸில் இந்த 10 சட்டத்துக்கும் 10 மசோதாவையும் நாங்கள் வந்து அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை தான் இப்போது உச்சநீதிமன்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தான் வந்து தவெகவும் வரவேற்றிருக்காங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.